Okay, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரண்ட்டில் அந்த இடத்துல போய் you turn பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து இந்த வேலூர் ரோடு போக போகிறோம்.
சரி, ஓகே ஓகே
ஓகேவா? ஃபோன் சைலண்ட்டில் வச்சுருங்க. இங்கே வச்சுருங்க. ஓகே, ரொம்ப ரிலாக்ஸாக பொறுமையாக ஓட்டுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கிளச்லேருந்து வர மூவிங் பாயிண்ட் ரொம்ப கவனத்தோட பொறுமையாக எடுங்க. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கிற பொசிஷனை கவனிச்சிங்களா?
சார். ரொம்ப லெஃப்ட்
ரொம்ப லெஃப்டில் இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு மூவிங் பாயிண்ட் கொண்டு வந்துடுங்க. லைட்டாக ஒரு மூவிங், அது வந்த பிறகு இப்போ கொஞ்சமாக ரைட் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அது எவ்வளோ வளையுதுன்னு நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நல்லா கவனிங்க. லாங் டிஸ்டன்ஸ் பாருங்கள் முக்கியமாக. இப்போ வளைச்சதை ஸ்டடி. பின்னாடி பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு. Okay, study. இப்போ நீங்கள் கிளச்சை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே நம்ம you turn பண்ண போகிறோம். கிளச்சை அழுத்துங்க.
ம்.
பின்னாடி வேறு யாராவது ரைட் இண்டிகேட்டர் Clutch எடுங்க.
கார் வருது sir.
It's too late. கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும், ஏன்னா வேகத்தடை வருது இல்லையா? இப்போ டர்ன். ஓகே, ஸ்லோவாக ஸ்லோவாக டர்ன். வண்டி மூவிங் ஸ்லோவாக இருக்கட்டும், டேர்னிங் ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும். அப்போ தான் உங்களால் ஃபாஸ்ட்டாக வளைக்க முடியும். இப்போ வளைச்சதை ஸ்டடி ஸ்டடி. இங்கே பாருங்கள், கிளச்சை ஃபுல்லாக விட்டுறாதீங்க. ஏன் clutch?
Okay sir. Off clutch.
Off clutch, break கூட தேவையில்லை. நீங்கள் பிரேக்கை விட்டுட்டு கிளச்சை மட்டும் கட்டுப்படுத்துங்க. Left indicator. இப்போ புரியுதுங்களா இந்த மாதிரி விஷயம்லாம் ஏன் வரலன்னு? கிளச்சை ஃபுல்லாக விட்டுட்டோம்னா வண்டி வேகமாக போகும்.
Off clutch. Okay
அது வேகமாக போகும்போது நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. இப்போ நம்ம ஃபுல்லாக இது இந்த வண்டியில் இவ்வளோ வேகம் போகுதுன்னா நீங்கள் ஓட்டுற வண்டி சிசிக்கு ஏற்ற மாதிரி அந்த பவர் மாறும்.
okay sir.
புரியுதுங்களா? ரைட்.
புரியுது புரியுது.
இப்போ கிளச்சை முழுசாக
அதாவது ஆஃப் கிளச்சில் வந்து நம்ம கண்ட்ரோல் வைக்கணும்.
நீங்கள் கிளச்சை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கண்ட்ரோல் எடுத்துக்கணும். அப்போ தான் வண்டியை ஆஃப் பண்ணாமல் திணறாமல் நம்ம வண்டியை எடுக்க முடியும். அதேமாதிரி நம்ம நினைக்கிற வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்க முடியும். ஓகே, கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. இப்போ ஃபுல்லாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கிளியர்.
ம்.
ஃபுல்லாக எடுத்துட்டு இப்போ அடுத்த வேலைக்கு நம்ம மூவ் ஆயிடலாம். பிரேக் விட்டுருங்க. ஓகே, இப்போ ஆக்சிலேட்டர் ஸ்டெப் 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 ஸ்டெப்பாக இன்ஜின் நாய்ஸ் கேட்டுக்கிட்டே அழுத்துங்க.
இன்னும் கொஞ்சம். Next one more horn. Okay, long distance, கொஞ்சம் லெஃப்ட். ஓகே, இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எங்கே எப்படி ஒதுங்கி போகணுன்றது அது தானாக வர்ற அளவுக்கு நீங்கள் யோசிங்க. நெக்ஸ்ட், இப்போது உங்களுக்கு ஒரு 100 மீட்டருக்கு அந்த பக்கமாக உங்களுக்கு ஸ்பேஸ் இருந்தால் நீங்கள் அங்கே ரீச் பண்ணுங்கள். ஸ்பேஸ் இல்லைன்னு சின்னதாக ஒரு டவுட் வந்தால் கூட அங்கே நீங்கள் கிட்ட நெருங்க வேண்டாம்.
அதாவது லேன் சொல்கிறீங்களா? ரைட் லேனுங்களா?
அதாவது ட்ராக்கு இடைஞ்சல்,
முன்னாடி போகிறது. ஓகே.
ஃப்ரண்ட்டில் போகிற வண்டிங்க ஏதாவது உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுற மாதிரியோ, அதாவது நிற்கிற மாதிரியோ, இல்லை யாராவது ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரியோ ஏதாவது இருக்கான்னு 100 மீட்டர் வரைக்கும் நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும்.
ஓகே.
இப்போ அந்த வேன் வருதா, வேனுக்கு பக்கத்தில் நமக்கு ஸ்பேஸ் இருக்கா, அந்த 2 பைக் உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது இல்லையா, இதை நம்ம கவனிக்கணும்.
ஆமாம், வருது. ஓகே. ஆமாம் சார்.
இப்போ ஸ்பேஸ் தெரியுதான்னு பாருங்கள். ஸ்பேஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அந்த இடம் ரீச் பண்ணணும்.
ஓகே.
டிராஃபிக்கில் ஓட்டும்போது இந்த கவனம் நமக்கு அதிகமாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு அந்த லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் ஓரளவுக்கு பண்ண முடியுதா? ஸ்லோ, ஃபுல்லாக கொஞ்சம் லெஃப்ட், அந்த பஸ் போயிட்டோம், போதும், நேராக்கிங்க. கிளச் அரெஸ்ட், மூவிங் கட் பண்ணிவிடுங்க. லைட்டாக பிரேக். இப்போ நம்ம என்ன கியரில் இருக்கணும் ஞாபகம் இருக்கா?
தேர்டில் இருக்கணும் sir.
Okay, gear down, second, பிரேக்கை விட்டுருங்க. கிளச்சை மெதுவாக எடுங்க. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு வேலையும் நான் சொன்னால் சரிங்க, இல்லைன்னா அப்படியே ஸ்டெக் ஆகுது பாருங்கள். இது தானாக வரணும், அப்போ தான் டிராஃபிக்கை ஓட்ட முடியும். ஸ்பீட் வேண்டாம், எப்படியும் அந்த பஸ் அங்கே நிற்க போகுது. அந்த டைமிங்கை இந்த ஸ்லோலேயே நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிளச்சை அழுத்துங்க, மூவிங் கட் பண்ணுங்க, பிரேக் அழுத்த தேவையில்லை. இப்போது மெதுவாக கிளச் எடுங்க. அந்த டிராக்டர் போயிட்டுமா ஒரு தடவை ஹாரன், கொஞ்சம் ரைட் எடுத்துங்க. இப்போ ஸ்டடி,
லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் தான் சார் பண்ண முடியல ஆக்சுவலி. இந்த வண்டியில் பண்ண முடியுது.
லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட்.
சின்ன வண்டியிலனா லெஃப்ட் சைடில் சுத்தமாக
நீங்கள் ஸ்பேஸ் தாராளமாக விடுங்க. இப்போது இந்த வண்டி எவ்வளோ அகலம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஹாரன் ஒன் மோர், போக இடம் இல்லைன்னா கிளச் அழுத்துங்க. பிரேக் தேவையில்ல, கிளச் எடுங்க, கிளச் எடுங்க. இதை பார்க்க தேவையில்ல, நீங்கள் அங்கே பாருங்கள். லெஃப்ட் வாங்க நல்லா. இப்போ ஸ்டடி, இப்போ போங்க. எப்போவுமே கிட்ட வந்த ஆப்ஜெக்டை பார்க்கவே கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களால் அதை மேனேஜ் பண்ண முடியாது.
அது டச் ஆகிடுமோ அது.
லாங் லாங் அதுதான் நம்ம லாங் ஸ்பேஸ் பார்க்குறோம்ல, அந்த அகலத்தை பார்க்குறோம்ல.
ஓகே. ஓகே.
இப்போது உங்களுக்கு ஒரு உதாரணம், இந்த வண்டி எவ்வளோ அகலம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
10 அடி இருக்குமா? அகலம் அகலம் நீட்டு விட்டுருங்க.
ஆ இருக்கும் சார். தோராயமாக இருக்கும் சார், தோராயமாக.
அந்த மிரர்லேருந்து இந்த மிரர் 10 அடி இருக்குமா?
ஆமாம் சார்.
10 அடி நீங்கள் தூரத்தில் எடுங்க கேப்பு.
ஓகே.
அதுதான் நான் லாங் டிஸ்டன்ஸில் அந்த 10 அடி அங்கே தெரிஞ்சால் போங்க.
ஓகே.
10 அடி இல்லைன்னு தோணுதா ஸ்லோ பண்ணிங்க, போகாதீங்க.
ஸ்லோ பண்ணி. சரி, ஓகே சார். அதாவது லாங்கில் பார்த்தா அந்த 10 அடி.
லாங்கில் உங்களுக்கு அந்த 10 அடி இருக்கணும். 10 அடின்றது எப்படி எடுக்கணும்னா இந்த லெஃப்ட் லைனுக்கும் சென்டர் லைனுக்கும் நடுவில் கிளச்சை ஃபுல்லாக விட்டுருங்க.
ஓகே.
எதுவும் தேவையில்லை, பிரேக்கும் தேவையில்லை. ஸ்மூத்தாக ஏறி இறங்கும். அந்த பஸ் வரைக்கும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எதிர்க்க ஒரு கார் வருதா?
ஆமாம் சார்.
அந்த காருக்கு பக்கத்தில் 10 அடி கேப் இருக்கான்னு பாருங்கள்.
ம்.
இப்போது இந்த லெஃப்ட் போகிற பைக்கும் அந்த காருக்கும் நடுவில் இதுதான் உங்கள் ஸ்பேஸ்.
ஓகே.
இந்த ஸ்பேஸ் குறைஞ்சா நீங்கள் போகாதீங்க.
ஓகே சார்.
குறைஞ்சா எதனால் குறையும்னா இவங்க ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட போவாங்க, அப்போது உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்காது.
கிட்ட கிட்ட
அப்போது தூர தூரமாக போகும்போது உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும்.
ஸ்பேஸ் கிடைக்கும். ஓகே, புரியுது புரியுது sir.
புரியுதா? இப்போ ஆக்சிலேட்டர் கூட step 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 step. Okay, next clutch எடுத்துட்டு ஸ்பீட். ரொம்ப தெளிவாகவும் தைரியமாகவும் முடிவு எடுக்கணும்.
Okay.
அப்போ தான் உங்களால் அங்கே மேனேஜ் பண்ண முடியும். Just light slow. பின்னாடி ரெண்டு வண்டி வருதா? லைட்டாக ஸ்லோ பண்ணால் போதும். அதே மாதிரி ஸ்லோ பண்ணும்போது வண்டி ரைட்டில் போகக்கூடாது.
Okay.
ஏன்னா ரைட்டில் போச்சுன்னா அவங்க சைடு வாங்க முடியாது.
Okay.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பின்னாடி அவசரமாக வரவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் முன்னாடி போகாதீங்க. அவசரமாக வரவங்க யார்? வர்றதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவங்க ஃபாஸ்ட்டாக வராங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு வழி விட்டுருங்க.
ம்.
நீங்கள் ரிலாக்ஸாக ஓட்டுங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஆம்புலன்ஸ் வருதுன்னு நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி போயிட்டே இருந்தால் அந்த வண்டிக்கு ஈடாக நீங்கள் ஓட்ட வேண்டியது ஆகிடும். புரியுதுங்களா?
Correct correct.
அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், முதல்ல அவங்களுக்கு வழி விட்டுடணும்.
அவங்களுக்கு வழி விட்டுறணும்.
கிளச் பிரேக் அழுத்தக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. செகண்ட் குறைச்சிட்டு, ஏன்னா இந்த ஸ்பீடில் போகாது. இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் மறக்காமல் செய்யுங்க.
சரி.
Okay, next. Okay, next.
இப்போ நம்ம லெஃப்டில் ஸ்டாப் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸ்லோ, முதல்ல ஸ்லோ பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இடத்த செலக்ட் பண்ணுங்கள், எங்கே நிப்பாட்டலாம், பின்னாடி யார் வராங்க, லெஃப்ட் இண்டிகேட்டர். இது டக் டக் டக்குன்னு நம்ம மைண்டில் வந்துடணும் அடுத்தடுத்த வேலை. இப்போது ஓரம் வந்துட்டு லைட்டாக பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பிரேக் அழுத்தி அப்புறமா கிளச் அழுத்துங்க. இப்போ அழுத்துங்க கிளச், அப்படியே ஓரம் வாங்க.
ஃபுல்லாகவே
ஃபுல்லாக இந்த லைன் உங்கள் ஸ்டேரிங்க்கு நேராக. அந்த பைக் பாருங்கள்.
ஓகே.
இப்போது ஸ்டடி பண்ணுங்கள். இப்போ நேராக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டாப் பண்ணுங்கள். இப்போ வண்டி உங்களுக்கு கீழே இறங்கியிருக்கா இல்லையா?
இல்லை சார்.
எப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா நான் வந்து தூரத்துலேருந்து பார்க்குறேன். ப்ளஸ் அந்த லைன் எனக்கு வந்து இந்த ஸ்டேரிங்க்கு கரெக்டாக இருக்குது, ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கு.
நேராக இருக்குது, ஸ்டடியாக இருக்குது. ரைட். அப்போ இப்போ லெஃப்ட் மிரரை பாருங்கள்.
இடம்.
அவ்வளோதான். இந்த லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை நம்ம தான் ஹைப் பண்ணி ஹைப் பண்ணி ரொம்ப மைண்டில் ஏற்றிக்கிறோம். அதை நீங்கள் லாங்காக பார்த்தாலே லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் ஈஸியாக வந்துடும்.
ஓகே, புரியுது இப்போ புரியுது.
புரியுதுங்களா? ரைட். இப்போ மறுபடியும் ட்ரை பண்ணலாம். நியூட்ரல், ஃபர்ஸ்ட் கியர், பிரேக்கை விட்டுட்டு ஃபுல் ரைட் எப்பவுமே எடுக்காதீங்க. இந்த ஃபுல் ரைட் உடனே போக வேண்டாம். மூவிங் வந்துட்டோம். கொஞ்சமாக நமக்கு இடம் இருக்கிற அளவுக்கு ரைட் எடுத்தால் போதும். இது போதும். ஸ்டடி பண்ணிங்க. இப்போ ஆக்சிலேட்டர் அப்படியே லெஃப்ட்டு. நெக்ஸ்ட். சூப்பராக ஓட்டுறீங்களே, அவ்வளோதான். இது கண்டினியூஷன் பண்ணணும்.
Okay
நீங்கள் 2 நாள் எடுத்துட்டு 3 நாள் விட்டுறக்கூடாது.
ஓகே
டெய்லியும் வாக்கிங் போகிற மாதிரி இது ஒரு டைம் ஒதுக்கிட்டு, இதுக்கு ஒரு டைம் ஒதுக்கிட்டு ஒரு 1 hour நீங்கள் டிரைவ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் கண்டினியூஷன் ஆகும்.
okay sir.
நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுமா?
ஒரு நாள் பண்ணி சரி சரி.
வாரத்தில் ஒரு நாள் ஓட்டுவோம், என்ன 7 நாள் வண்டியை அப்படியே விட்டுருவோம், அந்த கேப்பை விட்டுருவோம். நம்ம சான்ஸ் கிடைக்கும் போது, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் டெய்லியும் நம்ம வண்டி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா சரளமாக ஓட்ட வந்துடும். கொஞ்சம் ஸ்லோ. எப்படியும் இந்த ஜங்ஷனில் ஆளுங்க கிராஸ் பண்ணுவாங்க, அதுக்கு தான் அந்த ரெட் லைட்டு.
ஓகே
இங்கே ஸ்லோவாக போகணுன்றதுக்கு தான் இது போட்டிருக்கிறது.
ஓகே
இப்போ நம்ம என்ன பண்ணோம், தூரத்துலேருந்து ஸ்பீடை குறைச்சிட்டோம்னா உங்கள் கவனம் இன்னும் அதிகமாகும், யார் போகிறாங்க வராங்கன்றதை பார்க்க முடியும். இப்போ அந்த வேகத்தடைக்கு இங்கேயே ஸ்லோ பண்ணிவிடுங்க. இப்போ அந்த தேர்ட் கியரில் அதுவாக போகிற ஸ்பீடே வந்துட்டோம், தானாக அதுவே வந்துடும். நீங்கள் எல்லா காலும் எடுத்துருங்க, ஜஸ்ட் எல்லா காலும் எடுங்க, அப்படியே இருங்க. ஃபினிஷ். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க. ஒரு சில டைமில் அதுவே நம்மளுக்கு நல்லா தான் போகும், நம்ம தான் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஓகே கண்ட்ரோல் பண்ணி. ஓகே
ஒரு சில டைமில் அதை ஃப்ரீயாக விடணும் நம்ம.
Okay, next. இந்த கான்ஃபிடென்ட் தாங்க நம்ம டிரைவிங்க்கு ஃபஸ்ட்டு பூஸ்டே. கான்ஃபிடென்ட், அதாவது நம்மளால முடியும், நம்ம ஓட்டலாம், நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த கான்ஃபிடென்ட்டு.
ம்.
இப்போ உங்களுக்கு எந்த லைன் பக்கம் போகுது அப்படின்றத உங்களால் கெஸ் பண்ண முடியுது இல்லையா?
எந்த லைன் பக்கம் சார்?
அதாவது எந்த ரைட் லைன், லெஃப்ட் லைன், ரெண்டு லைன் இருக்கு.
ஆமாம்.
இதில் எந்த பக்கம் போகுதுன்னு உங்களால் பார்க்க முடியுது இல்லை?
லெஃப்ட்.
ரைட் சைடு தான் நம்ம அதிகமாக போகிறோம் இல்லையா?
ஆமாம்.
அதுதான் சேஃப்.
ஓகே.
ஏன்னா லெஃப்ட்டு நம்ம ஸ்பேஸ் அதிகமாக விட்டு தான் போகணும் எப்போவுமே. ஸ்லோ ஸ்லோ ரிலாக்ஸ், இதுதான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது தூரத்துலேருந்தே கவனித்து ஸ்பீடை காலை எடுத்துருங்க.
ம். Okay sir.
உங்களுக்கு அங்கே பிரேக்கே தேவைப்படாது.
ஓகே.
ஓகே, இப்போ நம்ம லெஃப்டில் அந்த சிக்னல் போர்டாண்ட ஸ்டாப். பிரேக்கில் காலை வச்சு லைட்டாக பிரேக் அழுத்தி இப்போ கிளச் அழுத்துங்க. இந்த லைன் உங்கள் ஸ்டேரிங்க்கு நேராக அந்த பைக் வரைக்கும் பாருங்க.
ஆ.
கிட்ட வரக்கூடாது பார்வை. கிட்ட வந்துச்சு டக்குன்னு ரைட்டில் போயிடும் வண்டி.
ஓகே.
இன்னும் கூட ஓரம் வரலாம். உங்கள் ஸ்டேரிங்க்கு நேராக, பர்ஃபெக்ட். ஸ்டேரிங் நேராக வச்சு சூப்பர். எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியுதா டிஃப்ரெண்ட்டு?
சரிங்க சார்.
இந்த டிரைவிங் நமக்கு கண்டினியூஷன் ஆகணும்னா அட்லீஸ்ட் ஒன் டே விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படியாவது கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க.
கண்டினியூ பண்ணிக்கலாம்.
காலையில் எடுங்க வண்டி. நீங்கள் எப்போ எடுத்தாலும் காலையில் வண்டி எடுத்தீங்கன்னா சூப்பராக உங்களால் ஓட்ட முடியும்.
ம். ஓகே. ஓகே.
ஏன்னா மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ஓகே.
ரெண்டாவது டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓகே. ம்.
அதாவது விடிஞ்ச பிறகு ஓட்டுங்க, ஏர்லி மார்னிங் வேண்டாம்.
இல்லை, நான் இது வரைக்கும் ஓட்டினது வந்து நைட் தான் சார் அதிகமாக ஓட்டியிருக்கேன்.
நைட் வேண்டாம். ஏன்னா நைட் வந்து நம்மளால் கவனிக்க முடியாது. பகலில் ஓட்டுங்க முதல்ல. பகலில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நைட் டிரைவிங் போகலாம். எடுத்த உடனே உள்நீச்சல் அடிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நீந்த கற்றுக்கணும்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் தான் உள்நீச்சல் வெளி நீச்சல் எல்லாமே சரளமாக நமக்கு வரும். ஓகேங்களா?
Okay sir.
Right, thanks for வாட்சிங். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதேமாதிரி நீங்கள் வண்டி ஓட்டணும்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.